வீடு மனை நிலம் வாங்க விற்க இந்த கோவிலுக்கு போனால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு மனை நிலம் அமையும். அது எந்த கோவில், எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு வீடு மனை இதெல்லாம் வந்து வாங்கவும் முடியல, விற்கவும்னு நினைப்பாங்க சில பேர், அதை விற்கவும் முடியல அப்படின்னா அந்த தோஷங்களை நீக்குவதற்கு இந்த கோவில் வந்து மிகச்சிறப்பான ஒரு பரிகார தலமாக சொல்லப்பட்டுள்ளது. அது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய பூமிநாத சுவாமி திருக்கோவில். திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூரில் அமைந்துள்ள அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்பர்த்தனி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய சாமி வந்து பூமிநாத சுவாமி அப்படின்னு சொல்லப்படும். இங்கே பூமி சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகள்ல இருந்தும் தோஷங்கள்ல இருந்தும் நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாக இருக்கு. இது வந்து திருச்சியில் வந்து நீங்கள் சத்திரம் பேருந்தில் இறங்கி சத்திரம் பேருந்தில் இருந்து துறையூர் போகிற பாதையில் நொச்சியம் அப்படிங்கிற ஊர் இருக்கும். அதை தாண்டினதும் மண்ணச்சநல்லூர்னு வரும். அந்த மண்ணச்சநல்லூரில் தான் இந்த கோவிலானது அமைந்திருக்கிறது. உங்கள் வீடோ மனையோ நிலமோ இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, வீடு கட்டும் யோகமே உங்களுக்கு அமையாமல் சொந்த வீடே இல்லாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சிலருக்கு வந்து சொந்த வீடு இருக்கும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு எண் வந்து யோகம் தராமல் இருக்கும், அந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்க வீடு மனை நிலம் இதெல்லாம் விற்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதை விற்க முடியாமல் பலர் வந்து தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, பூமி தோஷம் இருக்கிறவங்க, பில்லி சூனியம் ஏவல் எந்திரம் தந்திரம் மந்திரம் தோஷம் இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது மாதிரி இருக்கிறவங்க, தென்மூல உயரம் வடமூல உயரம்னு வாஸ்து சாஸ்திரத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, சொத்து பாக பிரச்சனை, சொத்தை பிரிக்க முடியாமல் இருக்கிறது, இது மாதிரி எந்த பிரச்சனையாவது இருக்குது அப்படின்னா, அது மட்டும் இல்லை ஜென்ம சாப பாப தோஷம் அப்படிம்பாங்க, அந்த தோஷங்கள், வாஸ்து தோஷம், வீடு மனை நிலம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுவதற்கும், பழைய வீடு புதுப்பிக்கக்கூடிய யோகம் இருப்பதற்கும், வீடு கண் திருஷ்டினால பல தோஷங்கள் உருவாகுது, அந்த மாதிரியான தோஷங்களுக்கும், இந்த மாதிரி பதினாறு விதமான தோஷங்களை இத்திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பூமிநாத சுவாமி நீக்குவதாக மகாமுனிவர் அகத்தியர் தனது ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அகத்தியர் அப்படிங்கிறவர் யாரு? கடவுள் தான். கடவுளோட அவதாரம் தான் அகத்தியர் அப்படிம்பாங்க. இந்த அகத்திய மாமுனிவர் இந்த கோவிலை பற்றி தன்னுடைய ஓலைச்சுவடிகளில் சொல்லியிருக்கிறத தான் நம்ம வந்து இதில் பார்த்தோம். இங்கு இறைவன் வந்து பூமிநாத சுவாமியாக கிழக்கு திசை நோக்கி இந்த கோவில்ல லிங்க திருமேனியில அமைந்திருக்கிறார். இந்த கோவில்ல நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களெல்லாம் நீங்கணும் அப்படின்னா சில வழிமுறைகளை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது மண் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரதாரர்கள், இரத்த சம்பந்தம் உடையவர்கள் இவங்க தான் இந்த வீடு, நிலம், மனை இதெல்லாம் விற்கிறதுக்காகவும் வாங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யணும். மற்றவர்கள் வந்து இவங்களுக்கு பதிலாக செய்யலாமானா செய்யக்கூடாது. இப்போ நம்ம சொல்ல போகிற பரிகாரம் எதுக்குன்னா, வீடு, மனை, நிலம் இதெல்லாம் விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல பரிகாரத்தை பார்ப்போம். அடுத்தது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். இந்த இரத்த சம்பந்தம் உடையவர்கள் வந்து முதல்ல வடகிழக்கு ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல மூலையில இருந்து மூன்று கைப்பிடி அளவு மண்ணை வந்து நம்ம எடுத்துக்கணும். எந்த இடம்? உங்களுடைய இடம், அதாவது ஒரு நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நிலத்துல இருந்து மூணு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து ஒரு புது மஞ்சள் துணி இருக்கும் இல்லையா, அதில் போட்டு கட்டி முடிஞ்சு வச்சிருங்க. அந்த மண் முடிப்பை வந்து மண்ணச்சநல்லூரில் பூமிநாத சுவாமி கோயிலுக்கு எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து ஒரு தேங்காய் வாழைப்பழத்தோட ரெண்டு மாலை வச்சு வெத்தலை பாக்கு வச்சு சுவாமிக்கு வந்து அந்த மண் முடிச்சையும் வச்சு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். மண்ணையும் மனதையும் இறைவன்கிட்ட ஒப்படைத்துட்டு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு முழு மனதோட நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற பக்தியோட பிரார்த்தனை செய்யுங்க. பிறகு இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய குருக்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின்னர் பிரகாரத்தை வலம் வாங்க. அப்ப என்ன பண்ணணும், இந்த மண் முடிச்சு இருக்கு இல்லையா, நீங்க முடிஞ்சிட்டு வந்திருப்பீங்களே மஞ்சள் துணியில, அதை வந்து அந்த கோவிலோட தல விருட்சமான வில்வ மரம் இருக்கு, அங்க போய் குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த அந்த மண்ணை வந்து அங்க போட்டுடுங்க. திரும்ப இரண்டாவது முறையாக பிரகாரத்தை வலம் வந்து தல விருட்சமான வன்னி மரம் இருக்கு அங்க, அந்த வன்னி மரத்தடியில குலதெய்வத்தை வணங்கிட்டு தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வன்னி மரத்தடியில இருக்கக்கூடிய மண்ணை, அங்க இருக்கக்கூடிய மண்ணை கைப்பிடி அளவு எடுத்து மஞ்சள் துணியில முடிஞ்சிக்கணும். முதல்ல வந்து மண்ணை நீங்க கொண்டுட்டு வந்த மண்ணை அங்க வந்து வில்வ மரத்தடியில கொட்டுனீங்க. இப்ப வன்னி மரத்தடியில இருக்கக்கூடிய மண்ணை அந்த மஞ்சள் துணியில முடிஞ்சிக்கணும். இப்ப மறுபடியும் மூணாவது முறையாக பிரகாரம் வலம் வரணும். முதல் முறை கோவில்ல பிரகாரத்தை வலம் வரும்போது பிரம்மாவை நினைக்கணும். இரண்டாவது முறை வலம் வரும்போது விஷ்ணுவை நினைக்கணும். மூணாவது முறை வலம் வரும்போது சிவனோட ஆசீர்வாதம் கிடைப்பதாக ஐதீகம். இப்படி வலம் வந்துட்டு நவ கிரகங்களை ஒம்பது முறை சுத்திட்டு அங்க இருக்கக்கூடிய கம்பத்தடியில வணங்கி வன்னி மரத்தடியில இருந்து எடுத்த மண் முடிப்போட வீட்டுக்கு போய் பூஜை அறையில வைக்கணும். அதற்கு பிறகு என்ன பண்ணணும், இந்த மண் முடிப்பை வந்து புதன் ஓர அல்லது குரு ஓர, புதன் ஓர புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. குரு ஓர அப்படிங்கிறது வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்கல்ல மண் கோவிலில் இருந்து, அந்த மண்ணை கொண்டுட்டு போய் உங்கள் நிலத்துல வடகிழக்கு மூலையில் பூமியில் போட்டு சூடம் ஏற்றி வழிபட வேண்டும்.
அதற்கு பிறகு அங்கு புது மஞ்சள் துணியில் அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு முடி போட்டு முடிச்சு போட்டு அதை பூஜை அறையில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறியதும் நீங்கள் வந்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த மஞ்சள் துணி முடிப்போட போய் அந்த பூமிநாத சுவாமி கோவிலில் நீங்கள் அந்த முடிப்பை காணிக்கையாக போட்டுருங்க. குறைஞ்சது மூணு டு அஞ்சு மாதங்களில் பூமி சம்பந்தமான தோஷங்கள் நீங்கி நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக கைகூடும். வீடு, நிலம், மனை இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் விற்கிறதுக்கெலாம் வரல, நாங்கள் வாங்கிறதுக்கு வர்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய், வாழைப்பழம், ரெண்டு மாலை, வெத்தலை பாக்கோட மனதில் உள்ள ஆசையை மாலையாக தொடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்து கோயில் பிரகாரத்தை வந்து பதினாறு முறை வலம் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்க. பூமிக்கே நாதனாக விளங்குபவனே, என்னுடைய பிரார்த்தனையை மனதில் உள்ளதை மாலையாக சாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த நாளில் போய் கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு அமாவாசை தினங்கள்லையோ அல்லது பிறந்த கிழமை, உங்களுடைய கிழமை வருமில்ல, அந்த மூணு கிழமைகள்லையோ அல்லது மூன்று பௌர்ணமிகள்லையோ அல்லது பிறந்த மூணு தேதிகள்லையோ போய் வழிபட்டீங்க அப்படின்னா மிக சீக்கிரமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வர்றேன் அப்படிங்கிறவங்க ஒரு முறை வந்துட்டு இது மாதிரி வேண்டிக்கிட்டு போங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நீங்கள் வந்து ஒரு மூணு பேத்துக்கோ அஞ்சு பேத்துக்கோ இல்லை வசதி இருக்கிறவங்க அந்த கோவிலில் அன்னதானத்துக்கோ நீங்கள் கொடுக்கலாம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.